ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். இன்றைக்கி தலைப்பு பார்த்துருப்பீங்க, நடந்ததை எண்ணி வருந்தாதே, இனி நடப்பவை எல்லாம் நன்மைக்கே. இதை ஆணித்தனமாக நம்புங்க. இனி நடப்பவை எல்லாம் நன்மைக்கே. இந்த வார்த்தைகள் நிஜமாகிறதும் நிஜமாகாமல் இருக்கிறதும் உங்கள் கையில் தான் இருக்குது. உங்களோட நம்பிக்கை தான். நம்புங்க, எல்லாமே நல்லதாகவே நடக்கும். கடவுள் உங்கள் கூட இருக்கார். நான் என்ன பாவம் செஞ்சேன் அப்படின்னு பல பேரோட கேள்விகள், இன்றைக்கி கஷ்டத்தை சுமந்து வாழ்ந்து கொண்டிருக்கிற பல பேரோட கேள்விகள் என்னென்னா, நான் என்ன பாவம் பண்ணேன், எனக்கே இவ்வளோ கஷ்டம் அப்படின்னு. நம்ம இந்த ஜென்மத்தில் இந்த உடலால் இந்த மனசால் நம்ம என்னென்ன பாவங்கள் செஞ்சுருக்கோம், என்னென்ன தவறுகள் செஞ்சுருக்கோம் அப்படின்னு. பாவங்கள்ங்கிறது கூட பெரிய வார்த்தை. யாரும் வந்து பெரும்பாலும் வந்து பெரிய பெரிய பாவம்லாம் ஒன்றும் பண்ணிட்டுலாம் வந்து இல்லை. தெரியாமல் செய்கிற தவறுகள் தான், அதாவது எடுக்கிற முடிவுகள், அதனால் ஏற்பட்ட பிரச்சனைகள். அப்புறம் சின்ன வயசுலேருந்து நம்ம சரியாக சாப்பிடாம கொள்ளாமல் நம்மளோட உடலையும் வந்து சரியாக பாதுகாக்காமல் ஒரு சில நோய்கள்னால வந்து பாதிக்கப்பட்டிருப்போம் வயசானதுக்கப்புறம். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட ஜீன் மூலமாகவும் வந்திருக்கும். இப்படி பல காரணங்கள் வந்து இருந்தாலும் நம்ம இந்த ஜென்மத்தில் நம்ம இந்த பிறவியில் நம்ம செய்த தவறுகளும் பாவங்களும் மட்டும்தான் நமக்கு வந்து தெரியும். ஆனால் இதுக்கு முன்னாடி ஜென்மத்தில் நம்ம வந்து என்ன பண்ணோம், நம்ம என்னவா இருந்தோம், எந்த பிறவி எடுத்தோம், அப்போ என்ன பண்ணோம், இதெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. நமக்கு என்னென்ன இருக்குது, நம்ம என்னென்ன அனுபவிக்கணும் அப்படிங்கிறது நமக்கு வந்து தெளி தெளிவாக வந்து தெரியாது. ஆனால் நம்ம போன ஜென்மத்தில் பாவங்கள் மட்டுமே, தவறுகள் மட்டுமே செய்துக்கிட்டு வந்து இல்லை, ஏதோ ஒரு காரணத்தால் ஏதோ ஒரு நல்ல விஷயமும் நம்ம வந்து செஞ்சுருக்கோம், தெரிஞ்சோ தெரியாமலும். அந்த ஒரு காரணத்தால் தான் இந்த பிறவியில் இப்போ நம்ம கடவுளை நம்புகிறோம், இறைவனை நம்புகிறோம், சாயை வந்து அடைந்திருக்கோம், இறைவனை நம்புகிறோம் அப்படின்னா ஏதோ ஒரு நல்லது செஞ்சுருக்கோம். அதை வந்து புரிஞ்சுக்கணும் முதல்ல. அப்போ நமக்கு வந்து கெட்ட கர்மாக்கள் மட்டும் கிடையாது, நல்ல விஷயமும் இருக்குது, நல்ல சக்திகளும் நம்ம கூட இருக்குது, நல்லதும் பண்ணியிருக்கோம். ஆனால் அதை யார் சரியாக பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிறதுல தான் இந்த கெட்ட விஷயங்களை, அதாவது இந்த நடந்துக்கிட்டு இருக்க இந்த தடைகள், பிரச்சனைகள், இது எல்லாம் கடந்து வர்றதுக்கான சக்தியை வந்து எது கொடுக்கும் அப்படின்னா அந்த இறை நம்பிக்கை, நம்ம செஞ்ச நல்ல விஷயங்கள், நல்ல கர்மா இருக்குல்ல, அதுதான் வந்து நமக்கு வந்து கொடுக்கும். அதை வந்து யார் சரியாக பயன்படுத்திக்கிறாங்க அப்படிங்கிறது தான் இருக்குது. இப்போ இறை நம்பிக்கை வந்து இருக்குது. இப்போ இந்த பதிவை பார்த்துட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாருக்கும் வந்து இருக்கும். ஆனால் இதை யார் சரியாக பயன்படுத்திக்கிறாங்க அப்படிங்கிறது தான் இருக்குது. முதல்ல கடவுளை வந்து உங்களிடத்தில், அதாவது நம்மக்கிட்ட வந்து வந்து உணரணும். நம்ம வந்து உணரணும் அவரோட வார்த்தைகள். நம்ம குருவை வந்து பின்பற்றிக்கிட்டு இருக்கோம், நம்மளோட சாயி அவங்களோட வார்த்தைகளை வந்து பின்பற்றணும். ஆன்மீகம் சம்மந்தமாக நம்ம நிறைய விஷயங்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டே இருக்கோம். ஆனால் அது வந்து ஜஸ்ட்டு வந்து ஏதோ ஒரு ஒரு புத்தகம் படிக்கிறதா இருக்கட்டும், ஒரு பாராயணம் பண்ணுறதா இருக்கட்டும், எல்லாமே நம்ம என்ன பண்ணுறோம், ஏதோ ஒரு வேண்டுதல் மாதிரி, ஏதோ ஒரு சம்பிரதாயத்துக்கு வந்து பண்ணுறோம், ஏதோ ஒரு ஃபார்மாலிட்டிஸ்க்கு. அப்பா இன்றைக்கி வந்து வியாழக்கிழமையா இன்றைக்கி வந்து இந்த இந்த அத்தியாயம் வந்து படிக்கணும், இன்றைக்கி சனிக்கிழமையா இன்றைக்கி வந்து பகவத்கீதை படிக்கணும், பாகவதம் படிக்கணும், இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமையா அம்மனுக்கு உகந்த பாடல்களை வந்து பாடணும். இந்த மாதிரி நம்ம என்ன பண்ணுறோம், சிவனுக்கு ஒரு பிரதோஷ காலமாக இருக்கும், சிவராத்திரியாக இருக்கும், சதுஷ்டி விநாயகருக்கு, சஷ்டி முருகனுக்கு, இந்த மாதிரி அந்தந்த காலகட்டத்தில் அதை இதை படிச்சுட்டு அப்படியே வந்து போயிடுறோம். ஆனால் அதில் இருக்க பொருள், அதில் இருக்க அந்த உணர்வு, இது எல்லாத்தையும் நம்ம மனசில் கொண்டுட்டு வந்து நமக்குள்ளே வந்து கடவுளை வந்து உணரணும். முக்கியமாக எது வாழ்க்கையில் நடந்தாலும் நம்ம வந்து ஏற்றுக்கணும். இதுதான் இதுதான் வந்து எந்த நீங்கள் எந்த ஆன்மீக சம்மந்தமான புத்தகங்கள் படித்தாலும் எந்த அறிவுரையை கேட்டாலும் நமக்கு வந்து முதல்ல தெரிஞ்சிக்க வேண்டியது இந்த நிமிஷம் நம்ம அனுபவிச்சுட்டு இருக்க அந்த வலியாக இருக்கட்டும், வேதனையாக இருக்கட்டும், இல்லை சொல்ல முடியாத பிரச்சனைகளாக கூட இருக்கட்டும், எல்லாத்தையும் வந்து மனப்பூர்வமாக ஏற்றுக்கணும். ஒரு அளவுக்கு மேலே கஷ்டம் துன்பம் வந்துக்கிட்டே இருக்குன்னா அவ்வளவு சீக்கிரமாக நம்மளோட கர்மா வந்து போய்கிட்டே இருக்குது, நம்ம சரியான பாதையில் போயிட்டுருக்கோம்னு அர்த்தம். சீக்கிரமாக எல்லாம் முடிஞ்சிடும், எல்லாம் முடிஞ்சு என்னோடய வாழ்க்கை திரும்பவும் நல்ல வாழ்க்கைக்கு வந்து போகும் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை வந்து வரணும். இது வரைக்கும் என் வாழ்க்கையில் நான் கஷ்டத்தையே சந்திச்சுக்கிட்டு இருக்கேன், நல்லதையே சந்திக்கலை அப்படின்னா நிச்சயமாக அது வரும், இதோடு அது முடிஞ்சிடாது. சரிங்களா? எவ்வளவு சீக்கிரமாக எவ்வளவு கஷ்டங்களை நீங்கள் அளவுக்கு அதிகமாக நீங்கள் சந்திச்சுக்கிட்டு இருக்கீங்களோ அவ்வளவு சீக்கிரமாக உங்களோட கர்ம வினைகள் போய்கிட்டு இருக்கு. ஆனால் இந்த அளவுக்கு அதிகமான பிரச்சனைகளை சுமந்து வாழ்ந்து அடுத்த கட்டத்துக்கு, அதாவது நல்லது நடக்கும்போது அந்த விஷயத்தை நோக்கி நம்ம வந்து போகணும்ல, நல்லது செய்தியை நோக்கி நம்ம வந்து போகணும், சந்தோஷமான வாழ்க்கையை தேடி போகிறோம், நம்ம நினச்ச வாழ்க்கைக்காக நம்ம வந்து போயிட்டுருக்கோம். ஆனால் அது போகிற வழியில் நம்ம இவ்வளோ பிரச்சனைகளையும் இவ்வளோ கஷ்டத்தையும், ஏன் வெளியே சொல்ல முடியாத பிரச்சனைகளை கூட நம்ம மனசுக்குள்ள ஒவ்வொருத்தவங்க வீட்லேயும் ஏதாவது ஒரு விஷயம் வந்து இருக்கும். இது எல்லாத்தையும் தாண்டி தாண்டி போகிறதுக்கான சக்தி இருக்குது பாருங்களேன். அதுதான் அந்த நல்ல கர்மாங்கிறது வந்து கொடுக்குது. நம்ம இந்த பிறவியிலையோ இல்லை போன பிறவியிலையோ யாருக்கோ ஏதாவது செய்த உதவியோ இல்லை ஏதோ நல்ல விஷயத்தினால இந்த நல்ல கர்மா, அதாவது இந்த இறை நம்பிக்கை, இதை வந்து நம்ம வந்து பயன்படுத்தி இந்த கஷ்டமான காலத்தை வந்து கடந்து போகணும். ஆனால் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த கஷ்டமான காலத்தில் நான் என்ன பாவம் பண்ணேன், இந்த கடவுளுக்கு கண் இருக்கா இல்லையான்னு சொல்லி நம்ம திட்டி திட்டி நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு நெகட்டிவிட்டியவே நம்ம வந்து க்ரியேட் பண்ணிக்கிறோம். எல்லாமே சரியாக போகுது அப்படின்னு நம்பிக்கையோடு வந்திருக்கணும். ஒரு சில நேரத்தில் நம்மளோட மனசு வந்து கொஞ்சம் வந்து தடுமாறலாம், ஏதோ ஒரு ஒரு வெறுப்பு வந்து வரலாம், என்னடா இவ்வளோ பிரச்சனைன்னு. ஆனால் அது எவ்வளோ நேரம் நீடிக்குது அப்படிங்கிறது தான் இருக்குது. எப்போ பார்த்தாலும் இருபத்தி நாலு மணி நேரமும் அழுது புலம்பிக்கிட்டே இருந்தோம்னா என்ன ஆகும், சரியாக இருக்காது. அதான் சொல்லுவாங்க, எப்போ பார்த்தாலும் எதையாவது இழந்த மாதிரியே முகத்தை வந்து வச்சுக்கிட்டே இருக்காதீங்க, விளங்காது அப்படின்னுவாங்க. என்னடா கடினமான வார்த்தைகள்லாம் பயன்படுத்துறேன்னு யாரும் தவறாக எடுத்துக்க வேணாம். முக்கியமாக நம்ம திங்க் பண்ணணும். ஏதாவது ஏதாவது ஒரு விஷயம் நமக்கு கிடைக்காத ஒரு விஷயம் நம்ம கூட இருக்கவங்களுக்கோ இல்லை பக்கத்தில் இருக்கவங்களுக்கோ வந்து கிடைக்கலாம். அதை நினச்சி நம்ம வந்து வெறுத்து போகக்கூடாது. ஏன் எனக்கு இது கிடைக்கலங்கிற அந்த ஆதங்கம் ஒரு அளவுக்கு மேலே வந்து போகக்கூடாது. ஒரு ஏன் நம்ம பக்கத்தில் இருக்கவங்கள ஏன் எடுத்துக்கணும்? ஒரே வீட்டில் இருப்பாங்க, ஒரு நாலஞ்சு பசங்க இருப்பாங்க. அந்த அஞ்சு பசங்களுக்கும் அந்த அஞ்சு பேர் இருப்பாங்க, ஆம்பளை பசங்களோ பொம்பளை பசங்களோ. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த அஞ்சு பேர் இருக்காங்க, கூட பிறந்தவங்க நாலஞ்சு பேர் இருக்காங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் வாழ்க்கை வந்து ஒவ்வொரு மாதிரி இருந்திருக்கும். ஒருத்தருக்கு வந்து நல்லா வசதியான வாழ்க்கை கிடச்சிருக்கும், இன்னொருத்தங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல அந்யோன்யமான குடும்ப வாழ்க்கை கிடச்சிருக்கும், இன்னொருத்தங்களுக்கு வந்து குழந்தை இருக்கும், ஒருத்தங்களுக்கு வந்து குழந்தை இருக்காது, இன்னொருத்தங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீண்ட ஆயுள் நாளோடு வந்து வாழ்வாங்க, எந்த ஒரு நோய் நொடியும் வந்து இருக்காது. இந்த மாதிரி. ஆனால் ஒவ்வொருத்தங்களுக்குள்ளேயும் ஒவ்வொரு குறைகளும் வந்து இருக்கும். ஒருத்தங்களுக்கு ஒன்று இருக்கும், ஒன்று இருக்காது. இப்போ ஒரு குடும்பத்துலேயும் இந்த இது இதெல்லாம் வந்து இருக்கும். நம்ம வந்து பார்த்து வந்து பொறாமைப்படக்கூடாது. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, என்னோடய நண்பர் ஒரு பையன் வந்திருந்தான். எப்படின்னா பார்க்குற கண்ணோட்டம் தான். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நான் அவன்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரே அந்த கேட்டகரி ஆளுங்க. அதாவது இந்த ஃபினான்ஷியலாக வந்து அந்த மிடில் கிளாஸ் மாதிரியான ஆளுங்க. இப்போ யாராவது ஒரு பையன், யாராவது ஒரு ரோட்லேயே ஏதாவது ஒரு பையன் வந்து ஒரு ஒரு விலை உயர்ந்த பைக்கை வந்து ஓட்டிகிட்டு போகிறான், ரொம்ப காஸ்ட்லியான பைக்கை ஓட்டிகிட்டு போகிறான் அப்படின்னா, என்னோடய நண்பன், அந்த பையனோட பேர் வேணாம், அந்த பையன் வந்து என்ன சொல்லுவான்னா, அவனுக்கும் அந்த ஒரு ஆசை இருக்கும் அந்த பைக்கை வந்து ஓட்டணும் அப்படிங்கிறதுல. எனக்கும் வந்து அந்த ஆசை வந்து இருக்கும். ஏன்னா வண்டி வந்து இந்த பசங்களுக்குன்னா பைக் வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும், எல்லாருக்கும் வந்து இருக்கிறது தான் அந்த ஒரு வயசில். அப்போ எங்களோட அந்த டீனேஜ் வயசில் அந்த இருபது இருபத்தி ரெண்டு அந்த வயசுலலாம், அந்த பத்தொம்போது இருபது அந்த வயசுலலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பைக்கை வந்து என் வயசு பையன், எங்களோட வயசு கம்மியான பசங்களே இந்த காஸ்ட்லியான பைக்கை வந்து ஓட்டிகிட்டு போகும்போது என்னோடய ஃப்ரெண்டு வந்து என்ன பண்ணுவான், என்ன இவங்கெல்லாம் வந்து வசதியான வீட்டில் பிறந்துட்டாங்க, அப்பா அம்மா காசை வந்து அழிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவான், புலம்புவான், திட்டுவான். அப்பா சொந்த காசில் வாங்கி ஓட்டுனா தெரியும், இவங்கெல்லாம் அப்பா அம்மா காசை வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தகாத வார்த்தைகள் கூட வந்து யூஸ் பண்ணுவான், கெட்ட வார்த்தையெல்லாம் கூட யூஸ் பண்ணுவான். ஆனால் என்னோடய கண்ணோட்டம் எப்படி இருக்குன்னா, ஒரு அதை வந்து ஒரு ரசிப்பேன். அது வந்து நான் ஏதோ என்னை வந்து ஒரு தூக்கி வச்சு பேசணும் அப்படிங்கிறதுக்காக சொல்லலை, நம்ம எடுத்துக்கிற அந்த ஒரு மனப்பான்மை தான் இருக்குது. சரி, அந்த எவ்வளோ அழகாக அந்த பையன் வந்து வண்டி ஓட்டிகிட்டு போகிறான் அப்படிங்கிற அந்த ஒரு அந்த மாதிரி வந்து திங்க் பண்ணோம். அப்படி நினைக்கும் போது நமக்கும் வந்து என்னென்னா அந்த விஷயத்தை வந்து ஆசைப்படுறோம். அப்போ நமக்கும் வந்து அது வந்து கிடைக்கும். ஏதாவது ஒரு ரூபத்தில் யாராவது ஒருத்தங்க நம்ம வீட்டில் இருக்கவங்களே வாங்கி கொடுக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு விஷயத்தில் நமக்கே அந்த இது வந்து வரலாம். ஆனால் இந்த மாதிரி நம்ம வந்து வெளியே இருக்கவங்கள பார்த்து நம்ம வந்து பொறாமைப்படுறது ஒரு அளவுக்கு மேலே, அதாவது நல்ல விஷயந்தான் நம்ம சம்பாரித்து வாங்கணுங்கிறது. அதுக்காக இன்னொருத்தவங்க வந்து அந்த பிராப்தம் அவங்களுக்கு இருக்குது, நமக்கு வந்து இல்லை. அதான் இந்த பாயிண்ட்டை தான் நான் கொஞ்சம் வேறு மாதிரி கொண்டுட்டு போகிறேன். இப்போ என்னென்னா, அந்த பையனுக்கு வந்து கிடைக்கிது அப்படின்னா அந்த பையனோட பிராப்தம் அது. அந்த சின்ன வயசுலேயே அந்த விலை உயர்ந்த பைக்காக இருந்தாலும் அவனுக்கு வந்து அவங்க வீடு மூலமாக அவங்களோட அப்பா அம்மா வந்து வாங்கி கொடுக்கணும், அதை வந்து அவன் ஓட்டணுங்கிறது அவனோட ஒரு பிராப்தம், அவனுக்கு அந்த அமைப்பு இருக்குது.
ஆனால் நமக்கு அந்த டைமில் அமைப்பு அந்த அமைப்பு வந்து இல்லை. ஆனால் நம்ம வந்து வாங்குவோம், நம்மளும் சந்தோஷமாக தான் இருப்போம். நமக்கு கிடைக்கிற ஒரு சில விஷயங்கள் அவனுக்கு வந்து கிடைக்காம இருக்கும். அந்த பையனுக்கு நமக்கு ஒரு சில பிராப்தங்கள் வந்து இருக்கும். அதனால் நம்மக்கிட்ட இருக்கிறத நினச்சி நம்ம சந்தோஷப்படணுமே தவிர, நம்ம கூட இருக்கவங்களுக்கோ, ஏன் நம்ம கூட பிறந்தவங்களுக்கே கூட ஒரு சில விஷயங்கள் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். பணங்காசு விஷயமா இருக்கட்டும், அவங்க வந்து எ-, எக்கனாமிக்கலாக வந்து கொஞ்சம் நல்லா உயர்ந்த நிலையில் இருப்பாங்க. இன்னொருத்தவங்க வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க, சண்டையே இருக்காது. நம்ம வீட்டில் கொஞ்சம் சண்டை இருக்கும். இல்லை இந்த மாதிரி ஏதாவது இல்லைன்னா நல்லா ஹெல்த்தியாக இருப்பாங்க. நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா பார்த்து பார்த்து எல்லாம் சாப்பிடுவோம், நமக்கு வந்து கொஞ்சம் ஹெல்த் ரீதியாக நிறைய பிரச்சனைகள் வரும். இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் வந்து இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் இன்றைக்கி யாரெல்லாம் இதெல்லாம் பற்றி சிந்திக்கிறதே கிடையாது. பொறாமை, ஒரு குடும்பத்துக்குள்ளேயே பொறாமை, நண்பர்களுக்குள்ளே பொறாமை. அப்புறம் இன்னொரு விஷயம், இந்த சனி பெயர்ச்சி முக்கியமாக நம்ம சாய் குடும்பத்தில் யாராவது இந்த சின்ன வயசு பசங்க, இந்த டீனேஜ் பசங்க, ஒரு இருபத்தஞ்சி வயசு அந்த மாதிரியான ஆளுங்கள்லாம் வந்து இருந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா அந்த ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அந்த சனி கினி அது இதெல்லாம் சொல்லுவாங்க. அந்த சனியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கூடயே தான் இருக்கும். ஒரு சில சனியெல்லாம் நம்ம நண்பர்கள் மாதிரி நம்ம கூடயே வந்துக்கிட்டு இருப்பாங்க. முக்கியமாக பெண் பிள்ளைகள், நம்ம சாய் குடும்பத்தில் இருக்க பெண்கள் முக்கியமாக இதை வந்து கேட்டுக்கோங்க, உங்கள் கூடவே இருப்பாங்க. பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் சரி, பிரச்சனை எப்படி வேணால் வரும். ஆனால் பெண்கள் வந்து ரொம்ப ரொம்ப வந்து பாதுகாப்பாக வந்து இருக்கணும். ஏன்னா ரொம்ப ரொம்ப மோசமான காலகட்டம் இது. இந்த சனி பெயர்ச்சி அது இதுலாம் சொல்லுவாங்க, ஏழரை சனி ஆரம்பிக்குது அது இது. நம்ம கூடயே தான் இருப்பாங்க. வெளியே இருந்தெல்லாம் வரப்போகிறது கிடையாது சனி, நம்ம கூடயே தான் இருக்கும். என்னடா இப்படி கொஞ்சம் இன்றைக்கி ரொம்ப ஹார்டான வார்த்தையெல்லாம் வந்து யூஸ் பண்ணுறேன்னு நினச்சிக்காதீங்க. ஏன்னா ஒரு சில விஷயங்களை ரொம்ப ஓப்பனாக பேச வேண்டியது இருக்குது. நான் இப்போ கொஞ்சம் இலைமறை காய்மறையாக தான் வந்து பேசிக்கிட்டு இருக்கேன். கொஞ்சம் உங்களுக்கு வந்து புரியும்னு நினைக்கிறேன். எல்லோரும் கொஞ்சம் தெளிவாக இருந்துக்கோங்க, பாதுகாப்பாக வந்து இருங்க. ஏன்னா புது வருஷம் வந்து பிறந்திருக்கு, யாரையும் நம்பக்கூடாது. உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்கள நம்புங்க. உங்களை பெற்றவங்க, உங்களோட பெற்றோர்கள் மட்டும்தான் உங்களுக்கு வந்து முழு பாதுகாப்பு. நீங்கள் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற உண்மையான ஆத்மாக்கள் உங்களோட அம்மா அப்பா மட்டும்தான். நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கிற பெண்களாக இருக்கட்டும், ஆண்களாக இருக்கட்டும், முக்கியமாக சின்ன பசங்க, அப்புறம் வந்து காலேஜ் படிக்கிறவங்க, இந்த மாதிரியான ஏஜில் இருக்கவங்களாம் இதை தயவு செய்து ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. யாரையும் நம்பாதீங்க. வெளியே எது நடந்தாலும் உங்கள் வீட்டில் வந்து சொல்லுங்கள், தயவு செய்து சொல்லுங்கள். எந்த விஷயத்தையும் உங்கள் மனசுக்குள்ளேயே வச்சுக்காதீங்க. சின்ன சின்ன விஷயமா இருந்தாலும் யாரும் உங்களை வந்து விட்டு கொடுக்க போகிறதே கிடையாது. நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த பசங்க எல்லாரும் இதை வந்து புரிஞ்சுக்குவீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி பெற்றோர்களும் அவங்கள்ட்ட வந்து நண்பர்களாக வந்து பழகுங்க. இன்றைக்கி நம்ம வாழ்ந்த காலம், அதாவது இப்போ எனக்கே வந்து ரொம்ப வயசாகலை, அப்படி இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா அப்படின்னா அந்த ஒரு பதினஞ்சு வருஷம், அந்த ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இருந்த உலகம் வேறு, இப்போ இருக்கிற உலகம் வேறு. இப்போ இருக்கிற குழந்தைகள் வேறு மாதிரி வந்து வாழ்ந்துட்டுருக்காங்க. அதனால் அவங்களோட உணர்ச்சிகளுக்கும் அவங்க வாழ்ந்துட்டு இருக்க அந்த விஷயத்தையும் வந்து புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்மளும் நண்பர்களாக வந்து பழக முயற்சி செய்வோம். எல்லாமே நல்லதாக நடக்கட்டும். இன்றைக்கி ஏதேதோ பேசணும்னு நினச்சிக்கிட்டு வந்தேன். ஆனால் உட்காந்ததுக்கப்புறம் ஏதேதோ டாபிக்லாம் போயிடுச்சு. சரி, எல்லாமே நல்லதுக்கு தான், ஏதோ ஒரு காரணத்திற்காக தான் இந்த விஷயங்கள்லாம் நம்ம வந்து பேசியிருக்கோம். பாபா நம்ம கூட இருக்கார், எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காரு. எல்லாமே நல்லதுக்காக தான் இருக்கும். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.